அன்புக்குரியவர்களே, நாம் அடிக்கடி பேசுகிற ஒரு தலைப்பு தான் பெற்றோர்கள் என்கிற ஒரு தலைப்பு. அவர்கள் அவர்களுடைய முதிய வயதை அடைகிற பொழுது எங்களுக்கு சுமைகளாக மாறுகிறார்களா அல்லது சுகமாக இருக்கிறார்களா என்கிற ஒரு விஷயத்தில் இன்றைய பெரும்பாலான இளைஞர்களாலும் அல்லது வளர்ந்தவர்களாலும் புறக்கணிக்கப்படுகிற ஒரு சாரார், அதே நேரம் கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய ஒரு சாராரை பற்றி குறுகிய நேரத்திற்குள் ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, பெற்றோர்கள் என்று பேசுகிற பொழுது தாயை பற்றியும் தாயினுடைய சிறப்புகளை பற்றியும் தாயை பேண வேண்டும் என்கிற விஷயங்களை பற்றியும் அடிக்கடி நாம் பேச கேட்டிருக்கிறோம். அதை நாம் அடிக்கடி நினைத்து பார்ப்போம். உம்மா என்றால் அதற்கு இருக்கிற ஒரு தனியான மரியாதையும் அதற்கு இருக்கிற ஒரு தனியான அன்பும் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. தாய் பாசம், தாயின் மீது இருக்கிற நேசம், அன்பு என்று சொல்லி அதை நாம் பல வடிவங்களிலே அதை உதாரணப்படுத்துவோம். உம்மாவுக்குரிய நேசம், உம்மாவுக்குரிய பாசம், அதற்குரிய இடம் ஒவ்வொரு மகனுடைய உள்ளத்திலும் ஏதோ ஒரு வடிவத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த பெற்றோர்கள் என்கிற பகுதியில் மிக அதிகமாக புறக்கணிக்கப்படுகிற ஒரு சாரார் தான் தந்தைமார் என்று சொல்லுகிற பெற்றோரியத்தின் மிக முக்கியமான பகுதியாக இருக்கிற ஒரு சாரார். உண்மையில் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் எங்களுக்கு பெற்றோரை பேணுதல் என்று பேசுகிற பொழுது இந்த இரண்டு சாராரையும் பிரித்து பார்க்க முடியாத பல அடிப்படைகளோடு எங்களுக்கு பேசுகிறது. அதே நேரம் ஒரு தாயினுடைய அன்பு வெளிப்படையானதாகவும் அடிக்கடி சொல்லி காட்டப்படக்கூடியதாகவும், நான் உன்னை கருவில் சுமந்தேன், இப்படி இப்படி எல்லாம் சிரமப்பட்டேன், உன்னை பெற்றெடுப்பதற்கு கஷ்டப்பட்டேன், உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன் என்று சொல்லி அடிக்கடி நினைவுபடுத்தப்படுகிற ஒரு அன்பாக, ஒரு உறவாக தாயினுடைய உறவு இருக்கிறது. அதே நேரம் ஒரு தந்தை என்று சொல்லுகிற, பெற்றோர் என்று சொல்லுகிற அடிப்படையின் மிக முக்கியமான அம்சமாக இருக்கிற இந்த உறவு அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லோருடைய உள்ளங்களிலும் மறைக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட ஒரு உறவாக இன்றைய கால சூழலில் மாறி வருகிறது. தந்தையரை மதிக்காத பிள்ளைகள் சர்வசாதாரணமாக உருவாகி வருகிறார்கள். தாய் வயோதிப நிலையை அடைகிற பொழுது அவளை பராமரிப்பதற்கென்று ஏதோ ஒரு அடிப்படையில் மகனோ மகளோ முன்வருகிறார்கள். அதே நேரம் தந்தை வயோதிப நிலையை அடைந்து தள்ளாடுகிற முதுமையான வயதை அடைந்து விட்டால் அந்த தந்தையை யார் பொறுப்பேற்பது என்கிற விஷயத்தில், அந்த தந்தையை யார் பராமரிப்பது என்கிற விஷயத்தில் பிள்ளைகளுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு நிலவி அதே நிலை குடும்பங்களுக்கு மத்தியிலான பிரிவுகளாக மாறிப்போயிருக்கிற ஒரு சூழலை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, உண்மையில் தாயை மதிக்க வேண்டும் என்கிற விஷயத்தில் இஸ்லாம் மிக கடுமையான வலியுறுத்தலை சொல்லி தந்திருக்கிறது. ஆனால் அதே நேரம் இந்த குடும்பத்தை நிர்வகித்து குடும்ப பொறுப்பை தலை மீது சுமந்து கொண்டு வாழ்க்கையை தன்னுடைய குடும்பத்துக்காகவே அர்ப்பணித்து தன் பிள்ளை வளர வேண்டும், தன் மனைவி வாழ வேண்டும், அந்த பிள்ளையினுடைய தாயை பராமரிக்க வேண்டும் என்பதற்காக தன் வாழ்க்கையின் எல்லா சுகங்களையும் திறந்து வாழ வைக்கிற தந்தை என்று சொல்லுகிற அந்தஸ்தில் இருக்கிற ஒரு உறவை நிறைய பிள்ளைகள் மறந்து போயிருக்கிறார்கள். இஸ்லாம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல் வாலித், ஒரு தந்தை இருக்கிறாரே, ஒரு தந்தை இருக்கிறாரே, அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, உன்னுடைய சுவர்க்கத்து வாசல்களில் நடுவாசல் என்று சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ சுவர்க்கம் நுழைய வேண்டுமாக இருந்தால் உன்னுடைய செயற்பாடுகள் ஊடாக, உன்னுடைய அமல்கள் ஊடாக, உன்னுடைய தொழுகைகள் ஊடாக மட்டும் நீ சுவர்க்கம் நுழைந்து விட முடியாது. தந்தை என்று சொல்லுகிற அந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற உறவை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்ளுகிற பொழுது, அவருக்குரிய கண்ணியத்தை கொடுக்கிற பொழுது மட்டும்தான் இந்த உலகத்தில் சுவர்க்கத்தினுடைய வாசலை எட்டி பிடிக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் ஒரு தந்தையை எப்படி பார்க்கிறது, ஒரு தந்தைக்கான கண்ணியத்தை எப்படி கொடுக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் உழைத்து சம்பாதிக்கிற எல்லா பொருளாதாரங்களையும் எல்லா பணத்தையும் என்னுடைய தந்தை முழுமையாக சொந்தப்படுத்திக் கொள்கிறார், என்னிடத்திலே இருந்து அபகரித்துக் கொள்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறைப்பாடு வருகிறது. அந்த நேரம் அந்த தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதராக இருக்கிறார். அவர் பாதையிலே நடந்து வரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய தந்தையை அழைத்து வாருங்கள், தந்தையிடத்தில் விசாரித்து விட்டு தான் இதற்கு தீர்ப்பு சொல்ல முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகனை திரும்ப அனுப்புகிறார்கள். அந்த மகன் போகிறார், அந்த தந்தையை அழைத்து வருகிறார். நான் உங்களை பற்றி நபியிடத்தில் முறையிட்டிருக்கிறேன், எனவே நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை வந்து நபியிடத்தில் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். மகன் முன்னே நடந்து போகிற பொழுது தந்தை பின்னே வருகிறார். ஆனாலும் தன் மகன் அடுத்தவர்களுக்கு முன்னால் தன்னை அவமானப்படுத்தி விட்டானே, தன்னை கூனி குறுக வைத்து விட்டானே என்கிற குமுறல் அந்த தந்தையினுடைய உள்ளத்தை உறுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த தந்தை யாருக்கும் தெரியாமல் மௌனமாக ஒரு கவி பாடுகிறார். அவருடைய உள்ளத்து உணர்வை ஒரு கவிதையாக வெளிப்படுத்துகிறார். தான் அவமானப்பட்டதை ஒரு கவிதையாக வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். வந்ததற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய மகனுடைய பொருளாதாரத்தை, உங்கள் மகன் சம்பாதிக்கிற விஷயங்களை எல்லாம் ஏன் முழுமையாக எடுத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்ட நேரம், நான் அவனிடத்திலேயே நீங்கள் கேளுங்கள், நான் என்னுடைய சொந்த தேவைக்காக எடுத்துக் கொள்ளவில்லை, அவனுக்கு குடும்பம் இருக்கிறது, உறவுகள் இருக்கிறது, அவர்களையும் நான் பேண வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு பங்கை எடுத்துக் கொள்கிறேன் என்று அவர் சொன்ன நேரம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் பாதையிலே வருகிற பொழுது உளக்குமுறலோடு ஒரு கவி பாடிக்கொண்டு வந்தீர்களே, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்கிறார்கள். அந்த மனிதர் கேட்கிறார், நான் என்னுடைய உள்ளத்திற்குள் யாருக்கும் தெரியாமல் குமுறிய அந்த குமுறல் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட நேரம், அல்லாஹ் எனக்கு அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவித்து தந்தான் என்று சொன்ன பொழுது அந்த மனிதர் அந்த இடத்தில் வைத்து சொல்லுகிறார், அன்னக ரசூலுல்லாஹ், அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்லி உங்களை ஒப்புக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய உளக்குமுறலை வெளியிடுகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனதினால் அவர் குமுறிய அந்த குமுறலையும் அந்த புண்பட்ட நெஞ்சையும் பார்த்துவிட்டு அந்த மகனை பார்த்து சொல்லுகிறார்கள், அந்த வமாலுக லி அபீக், நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கு சொந்தமானது என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியை விளங்கப்படுத்துகிற முஹத்திஸீன்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தந்தை தன்னுடைய மகனால் தன்னுடைய மகளால் உளக்குமுறலுக்கு உட்படுத்தப்படுகிற பொழுது அவர் தனிமையில் புழுங்குவார், அவர் தனிமையில் தான் குமுறுவார், தனிமையிலே அவர் கதறுவார். ஆனால் அந்த கதறலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு அனுப்பி அதை விளங்கப்படுத்துகிற அளவுக்கு ஒரு தந்தையினுடைய குமுறலுக்கான பெருமானத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால், என் தந்தைக்கு எதிராக என் தந்தையை முன்னிறுத்தி நீங்கள் எல்லாம் எனக்கு என்ன செய்திருக்கிறீர்கள், எங்களை எப்படி வளர்த்திருக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களை ஒதுக்கி விட்டிருக்கிற பொழுது, என் மகனை நான் இப்படி துடித்து துடித்து வளர்த்தேனே, இவனுக்காக என் ஆசா பாசங்களை எல்லாம் நான் தியாகம் செய்தேனே, இப்படி சிரமப்பட்டேனே என்று சொல்லி அந்த தந்தை குமுறுகிற குமுறல் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பார்வையில் இருந்து மறைந்து போகும் என்று நினைக்கிறோமா? அல்லாஹ்வுடைய பார்வையில் இருந்து மறைந்து போகும் என்று நினைக்கிறோமா? நிச்சயமாக தந்தை என்று சொல்லுகிற அந்த ஸ்தானம் இருக்கிறது. இங்கு வந்திருக்கிற நிறைய தந்தையர்கள் அன்புக்குரியவர்களே, எல்லோரும் பிள்ளைகளை பெற்றவர்கள். அந்த பிள்ளைகள் பிறந்த நாளில் இருந்து அல்லது திருமணம் முடித்த காலத்தில் இருந்து, பிள்ளைகள் கருத்தரித்த காலத்தில் இருந்து என் கற்பனை, என் வாழ்க்கை, என் வாழ்க்கையினுடைய சுமை, இந்த ஓட்டம், இந்த பயணம் எல்லாம் எதற்காக அன்புக்குரியவர்களே? எதற்காக? எத்தனையை நானும் நீங்களும் தியாகம் செய்திருக்கிறோம், எத்தனை சந்தோஷங்களை தியாகம் செய்திருக்கிறோம், எத்தனை உணர்வுகளை விட்டுக் கொடுத்திருக்கிறோம். இதைவிட கடினமான ஒரு காலத்தில் தானே, இதைவிட கடினமான ஒரு சூழலில் தானே என்னையும் உங்களையும் என்னுடையதும் உங்களுடையதும் தந்தை வளர்த்திருப்பார். என்னையும் உங்களையும் என்னுடையதும் உங்களுடையதும் தந்தை பராமரித்திருப்பார். அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் பட்ட வேதனைகள் தானே இன்று நானும் நீங்களும் மனிதனாக இருப்பதற்கு, ஒருவனாக நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. மறந்து விட்டோமா சகோதரர்களே? அல்லாஹ் சொல்லுகிறான், வவசைனல் இன்சான பிவாலிதை, அவனுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் உபகாரம் செய்யுமாறு நாங்கள் மனிதனுக்கு வசியத்து செய்திருக்கிறோம். ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்ன், அவனுடைய தாய் அவனை பலகீனத்திற்கு மேல் பலகீனமாக சுமந்தாள், அவனுடைய பால்குடி மாற்றுவதற்கு 2 ஆண்டுகள் செலவழித்தாள் என்று சொன்ன அல்லாஹ், அனிஷ்குர்லி வலிவாலிதை, உன்னுடைய தாய்க்கு மட்டும் நீ நன்றி செலுத்து என்று சொல்லவில்லை. தாயை பற்றி பேசிய அல்லாஹ் அந்த வசனத்தின் தொடரிலே உன்னுடைய தந்தைக்கும் நீ தாய்க்கும் தந்தைக்கும் சேர்த்து நன்றியுள்ளவனாக இருந்து கொள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, ஒரு தாய் ஒரு பிள்ளையை கருவில் சுமக்கிறாள். தாயினுடைய கண்ணியம் தனித்துவமானது சகோதரர்களே. அவள் கருவில் சுமக்கிறாள், அதற்காக சிரமப்படுகிறாள், பிரசவத்தின் வேதனையை துடிதுடித்து அனுபவிக்கிறாள். ஆனால் இங்கிருக்கிற ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும், ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும், ஒரு இரக்கமுள்ள ஈமானிய உணர்வுள்ள ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும், பிள்ளை கருத்தரித்த நாளில் இருந்து அந்த பிள்ளையை பற்றிய கற்பனையும் கனவும் உங்களுடைய மூளையில் எப்படி அந்த பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய நெஞ்சத்தில் அந்த பிள்ளையை எப்படி சுமந்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய முதுகுகளில் அந்த பிள்ளையை சுமந்து கொண்டு நடக்கிற அந்த பாசம், அந்த அன்பு, அந்த உணர்வு அன்புக்குரியவர்களே வாழ்க்கையில் மாறிவிடுமா? வாழ்க்கையில் மாறிவிடுமா? 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் வெளிநாடுகளிலே இருந்து கஷ்டப்படுகிறோம். எதற்காக? நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவா? நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்து, பிள்ளைகளை பிரிந்து வெளிநாடுகளிலே வாழ்கிறார்களே, அந்த துயரம் எதற்காக அன்புக்குரியவர்களே? வெளிநாடுகளிலே வாழுகிற ஒவ்வொரு பெற்றோருடைய நிலைமையையும் எடுத்து பார்த்தால், ஒரு நேரம் சாப்பிட்டால் மறு நேரம் சாப்பிடுவதில்லை, நோயை பார்ப்பதில்லை, எந்த கஷ்டங்களையும் அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. என் பிள்ளை படிக்க வேண்டும், என் மகள் வாழ வேண்டும், என் மகனை வாழ வைக்க வேண்டும், என் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும், இந்த உணர்வோடு வாழுகிற இந்த கஷ்டத்தோடு வாழ்க்கையை அனுபவித்து ஒரு முதுமை நிலையை அடைந்து தள்ளாடுகிற நிலைக்கு வருகிற பொழுது அன்புக்குரியவர்களே, என் தந்தையை கைப்பிடித்து கூட்டி போவதற்கும், அவர் படுத்த படுக்கையாகிவிட்டால் தூக்கி அவருடைய அசுத்தங்களை சுத்தம் செய்வதற்கும் இரக்கமில்லாத உணர்வில்லாத பிள்ளைகளாகத்தானே நாம் வளர்கிறோம். இந்த உணர்வோடு இருந்து கொண்டு எப்படி சகோதரர்களே நாம் அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை எதிர்பார்க்க முடியும்? அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய நடுவாசல் அன்புக்குரியவர்களே நிறைய பேர் உடைத்து தொலைத்து தூக்கி வீசி விட்டிருக்கிறோம் தெரியுமா?
நிறைய பேர் தந்தைக்கு முன்னால் எதிர்த்து நிற்கிறோம். தந்தையை தூஷண வார்த்தைகள் பேசுகிறோம், கை நீட்டி அடிக்கிறோம், போலீஸ் நிலையத்திலே வழக்கு வைக்கிறோம், தந்தைக்கு எதிராக வாதாடுகிறோம். ஈமான், அல்லாஹ்வுடைய சிந்தனை அறவே இல்லாத ஒரு மனிதனால் மட்டும்தான் அன்புக்குரியவர்களே இந்த உணர்வோடு இருக்க முடியும். தந்தையை இழந்து விட்டவர்கள் தான் அந்த தந்தைக்கு நிறையவே செய்திருக்க வேண்டுமே என்ற ஏக்கத்தோடு வாழுகிற பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். உறவுகளே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லுவார்கள். ஒரு தாய் மரணித்தால் அந்த தாயினுடைய இடத்தை ஒரு நல்ல மனைவியால் அடைக்க முடியும். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு தந்தையினுடைய உறவை யாராலும் அடைக்க முடியாது சகோதரர்களே. ஒரு தந்தையினுடைய இடத்தை அந்த தந்தையால் மட்டும்தான் நிரப்ப முடியும். அந்த தந்தை செய்த நிர்வாகம், இந்த உலகத்தில் எத்தனை பெரிய நிர்வாகிகள் வந்தாலும் அவனுடைய சிறிய குடும்பத்திற்கு அவன் செய்த நிர்வாகத்தை போன்று வேறு யாரும் நிர்வாகம் செய்ய முடியாது சகோதரர்களே. தந்தையினுடைய இடத்தை இந்த பூமியில் யாரும் நிரப்ப முடியாது. இன்னொரு பாஷையில் அறிஞர்கள் சொல்லுவார்கள் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒரு உன்னதமான மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த உலகின் எல்லா நிஅமத்துக்களையும் கொடுத்தான், எல்லா அருள் பாக்கியங்களையும் கொடுத்தான். ஆனால் அல்லாஹுவின் தூதருக்கு கொடுக்காத ஒரு அருளை இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, தந்தையை பராமரிக்கிறார்கள். தந்தையின் முகம் காணாமகத்தான் அல்லாஹுவின் தூதர் பிறந்தார்கள். அந்த பாக்கியம் அல்லாஹுவின் தூதருக்கு கூட கிடைக்கவில்லை. ஆனால் அந்த அருளை, அந்த பாக்கியத்தை, அந்த வாய்ப்பை என்னுடைய கண் முன்னே நடமாடுகின்ற சுவர்க்கமாக அல்லாஹ் தந்ததற்கு பிறகும் கூட அதை புறக்கணிக்கிறோமே, அதை எட்டி உதைக்கிறோமே. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, நாம் கடுமையாக சிந்திக்க வேண்டும். நாம் மிக கடுமையாக இந்த விஷயத்தில் சிந்திக்க வேண்டும். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. இமாமுனா ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், என்னுடைய தந்தை என்னோடு அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் முரண்பட்டுக் கொள்கிறார், நான் அவரோடு முரண்பாடோடு சண்டை பிடித்துக் கொண்டு இருக்கலாமா என்று கேட்ட நேரம் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் தந்தைக்கான உரிமையை எப்படி விளங்கி இருந்தார்கள் என்பதை பாருங்கள் அன்புக்குரியவர்களே. உன் தந்தையோடல்ல, உன் தந்தையோடல்ல, உன் தந்தை போடுகிற செருப்போடு கூட, உன் தந்தை அணிகிற பாதணிகளோடு கூட நீ முரண்பட்டு விடாதே என்று சொல்லி அனுப்புகிறார்கள் அந்த மனிதனுக்கு. தந்தைக்கு முன்னால் குரலை உசைத்து பேசுகிற, தந்தையை இரண்டாம் தரமாக கணிக்கிற, நீங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற, நீங்கள் எல்லாம் ஒரு மனிதனா என்று கேட்கிற என் ஈமானிய உறவுகளே, வார்த்தைகள் கவனம், வார்த்தைகள் கவனம். சுவர்க்கத்தை நிராகரிக்கிற, சுவர்க்கத்தின் நடுவாசலை இழுத்து மூடுகிற அந்த பணியை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறோம். தந்தை என்ற உன்னதத்தை இழந்தவர்கள் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் அந்த உறவை மீட்டெடுக்கவே முடியாது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் என் ஈமானிய உறவுகளே. தந்தை அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கிறான். ஒரு ஆணாக என்னுடைய பிள்ளையின் மீதான பாசம் எனக்கு இருக்கிறது, என் பிள்ளையின் மீதான அன்பு இருக்கிறது. ஆனால் என் மனைவியைப் போல, என் பிள்ளையின் தாயைப் போல என்னால் பாசம் காட்ட முடியாது.
நான் கொஞ்சம் கண்டிப்போடு இருக்க வேண்டும். நான் கொஞ்சம் கண்டிப்போடு இருந்தால் தான், கொஞ்சம் அதட்டினால் தான், கொஞ்சம் ஏசினால் தான் அந்த நிர்வாகத்தை சரியாக செய்ய முடியும். இதுதான் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற இயல்பு. அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களின் மீதான பொறுப்புதாரிகளாக அல்லாஹ் ஆண்களை நியமித்திருக்கிறான். அதனால் தான் எவ்வளவு கண்டிப்பான ஒரு தாயாக இருந்தால் கூட பிள்ளைகளை கண்டிக்கிற பொழுது அந்த தாய் சொல்லுவாள், கொஞ்சம் பொறு, வாப்பா வரட்டும் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொல்லி பிள்ளையை பயமுறுத்துகிற தாய்மார்கள் இருக்கிறார்கள். அது இயல்பு அன்புக்குரியவர்களே. இதே இயல்போடுதான் நானும் நீங்களும் வளருகிறோம். என் தாயும் தந்தையும் இதே இயல்போடு தான் வளர்ந்தார்கள். என் தந்தையும் உங்களுடைய தந்தையும் வயோதிபத்தை அடைகிற பொழுது அன்புக்குரியவர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சொல்லுகிற குற்றச்சாட்டு, என் வாப்பா வயசு போய்விட்டது, என்னுடைய சொல்லை கேட்கிறார் இல்லை, அவருடைய இஷ்டப்படிதான் நடக்கிறார், நான் எதை சொன்னாலும் அவர் கட்டுப்படுவதில்லை, நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி கேட்கிறார்கள். உறவுகளே, அவர் வாழ்ந்து பழகியவர், அதிகாரத்தோடு இருந்து பழகியவர், உன்னை வளர்ப்பதற்காக உன்னை கட்டுப்படுத்தி பழகியவர் அவர். அந்த அதிகாரத்தை மரணம் வரைக்கும் ஒரு ஆண், ரோஷமுள்ள ஒரு ஆண் விட்டுக் கொடுக்க மாட்டார். அதனால் தான் தள்ளாடுகிற வயதில் நீங்கள் கையை பிடிக்கிற பொழுது கூட உதறிவிட்டு நீ நான் நடந்து வருகிறேன் முன்னால் போ என்று சொல்லுகிற தந்தைமார்கள் அதனால் தான் இருக்கிறார்கள். யாருடைய தயவிலும் அவர்கள் வாழ்ந்து பழகியவர்கள் அல்ல. என் கடைசி நொடியும் நான் தனித்து விட்ட சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். உறவுகளே, உங்களுக்கு கட்டுப்படாமல் இருக்க வேண்டும் என்பதல்ல. இதே நிலையில் தான் நீங்களும் வந்து சேரப்போகிறீர்கள். நீங்களும் நானும் இதே நிலையில் தான் வந்து சேரப்போகிறோம். இன்று நாம் சொல்லுகிற வார்த்தை, நாம் படுகிற கஷ்டம், செய்கிற தொழில் எல்லாம் எதற்காக? சொந்த காலில் நிற்க வேண்டும். யாரிடத்திலும் நான் கையேந்தி விடக்கூடாது, யாருக்கும் அடிமைப்பட்டு விடக்கூடாது, யாருடைய தயவிலும் நான் வாழ்ந்து விடக்கூடாது என்று கடைசி வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோமே. உங்களுடைய விஷயத்தில் அது சரி என்றால் உங்களுடைய வயது முதிர்ந்த தந்தைமாருடைய விஷயத்திலும் அது நியாயமானது என்பதை எப்பொழுது சகோதரர்களை உணரப்போகிறோம்? எப்பொழுது சகோதரர்களை உணரப்போகிறோம்? யாராவது பொறுப்பெடுக்கட்டும், தங்கச்சி பொறுப்பெடுக்கட்டும், ராத்தா பொறுப்பெடுக்கட்டும், பொம்பளை பிள்ளை தான் பார்க்க வேண்டும் என்கிற நியதியை எங்கிருந்து சகோதரர்களை கற்றுக்கொண்டோம்? இமாம் பின் பாஸ் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், இமாம் அவர்களே, என்னுடைய மனைவி என்னுடைய தந்தையை பராமரிப்பதற்கு விரும்பாமல் இருக்கிறாள். என்னுடைய வீட்டுக்கு கொண்டு வரப்போகிறேன் என்று சொன்னால் எதிர்க்கிறாள், சண்டை போடுகிறாள். இப்பொழுது நான் எப்படி நடந்து கொள்வது என்று கேட்ட நேரம் இமாம் பின் பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், உன் கணவன் உன் தந்தைக்கு பணிவிடை செய்வது உன் மனைவியின் மீது கடமை அல்ல. எனவே உன் மனைவிக்கான இருப்பிடத்தை நீ தனியாக தயாரித்து விட்டு, உன் தந்தைக்கான ஒரு இருப்பிடத்தையும் நீ தனியாக தயாரித்து விட்டு நீ உன் தந்தையோடு போய் தங்கிக்கொள் என்று சொல்கிறார்கள் பின் பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள். உன் மனைவியை பராமரிப்பதை விட உன் மனைவி உன் தந்தையை பராமரிப்பதற்கு தயங்கினால், அவள் எதிர்த்தால், அவள் இருக்கிற இடத்திற்கு கொண்டு வர மாட்டேன் என்று சொன்னால், அவளுக்கு ஒரு இருப்பிடத்தை தயார் செய்து கொடுத்து விட்டு நீ உன் பெற்றோரோடு போய் தங்கிக்கொள், அவர்களுக்குரிய பணிவிடையை செய் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய கால சூழல் சொந்த மனைவியினுடைய தந்தையையும் தாயையும் கவனிப்பதற்கு தடுக்கிற பெற்றோர்கள், கணவன்மார்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். மிக பெரும் அநியாயத்தை செய்கிறீர்கள், மிக பெரும் அநியாயத்தை செய்கிறீர்கள். தன்னுடைய சொந்த மாமனாரையும் மாமியாரையும் வேற்று மனப்பான்மையோடு நடத்தி கொண்டு என்னையும் உங்களையும் என்னுடைய தாயும் தந்தையும் எப்படி பெறுவதற்கு கஷ்டப்பட்டார்களோ, வளர்ப்பதற்கு கஷ்டப்பட்டார்களோ, அதை விட பல மடங்கு கஷ்டத்தோடு தான் என்னுடையதும் உங்களுடையதும் பொறுப்பில் அமானிதமாக ஒப்படைத்திருக்கிற அந்த மனைவியை அவருடைய பெற்றோரும் பெற்றிருப்பார்கள். அதே வேதனை, அதே கஷ்டம், அதே சோதனை, அதே நெருக்கடி, அதை விட அதிகமான கஷ்டம். அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றையும் தாங்கி அவர்கள் ஒரு நல்ல பிள்ளையாக வளர்த்து என்னிடத்தில் பொறுப்பு தந்ததற்கு பிறகு சில்லறை காரணங்களுக்காக, சொத்து தரவில்லை, சீதனம் தரவில்லை, பிச்சை தரவில்லை என்கிற மோசமான காரணங்களுக்காக அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய ஈமானிய சமுதாயம் தாயினுடைய மனைவியினுடைய பெற்றோரை கவனிப்பதிலிருந்து அவர்களை தடுக்கிற இறுகி போன ஈமானற்ற மனோநிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தந்தை என்கிற அந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நானும் நீங்களும் என்னுடைய தந்தையையும் எப்படி நடத்துகிறோமோ அதே போன்ற முறையில் தான் உங்களுடைய பிள்ளையை நீங்கள் படிக்க வைத்திருக்கலாம், உங்களுடைய பிள்ளையை பட்டதாரியாக்கி இருக்கலாம், பெரும் பெரும் பல்கலைக்கழகங்களில் நீங்கள் அவர்களை ஆளாக்கி இருக்கலாம். ஆனால் இதனுடைய பிரதிபலனை அல்லாஹ் இந்த பூமியில் நிச்சயமாக காட்டாமல் மரணிக்க செய்ய மாட்டான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் செய்வதை உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு செய்வார்கள், உங்களுக்கு செய்வார்கள். என் ஈமானிய உறவுகளே, தாய் தந்தையர்களுடைய விஷயத்தில் என் ஈமானிய வாலிபர்களே, இன்றைய கால சூழல் தந்தையை அறவே மதிக்காத, தந்தைக்கான பெருமானம் உள்ளத்தில் அடிய கடுகளவு கூட இல்லாத என் ஈமானிய உறவுகள் இன்று உருவாகி இருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தந்தைக்கு முன்னால் எதிர்த்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ்வுடைய கோபத்தின் வெளிப்பாட்டை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என்பதற்கான அடையாளம். உங்களுடைய தந்தையை புறக்கணிக்கிற ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய சுவர்க்கத்தை விட்டு நீங்கள் தூரமாகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம். தாய் தந்தையர்களோடு பேசாதிருக்கிற என் வாலிப சகோதரர்களே, என் ஈமானிய உறவுகளே, என் வயது முதிர்ந்தவர்களே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், இந்த ஹுத்பா உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி ஹுத்பாவாக இருக்கலாம். உறவுகளே, ஒரு சில நேரம் அவர்களை நாம் இந்த உலகத்தில் இந்த அசருக்கு இடையில் அவர்களை பிரிந்து விடலாம், சந்திக்காமலே விட்டு விடலாம். ஆனால் அவர்களுடைய மனது புண்படுகிற நிலையில், தந்தையினுடைய மனது கஷ்டப்பட்ட நிலையில் இந்த உலகத்தில் இருந்து உங்களை விட்டும் அவர் பிரிந்து போவாராக இருந்தால் நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கு ஈடு கட்ட முடியாது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையை பற்றி எப்படி சொல்கிறார்கள் தெரியுமா? ஒரு முஃமினுக்கு அவனுடைய தந்தையினுடைய நண்பர்களை கௌரவப்படுத்துதல் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகிற விஷயம். இந்த ஹதீஸை விளங்கப்படுத்துகிற இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தந்தையினுடைய நண்பர்களையே கண்ணியப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்றால் ஒரு தந்தையை எப்படி கௌரவப்படுத்த வேண்டும், ஒரு தந்தைக்குரிய அந்தஸ்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஈமானியனும் புரிந்து கொள்வதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் உள்ளத்தில் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தந்தை, என் தந்தை எனக்கான அடையாளம், என் தந்தை எனக்கான அடையாளம். இந்த உலகத்தில் நான் அவருக்கு தவறு எனக்கு தந்தை என்று வந்துவிட்டால் என் மரணத்திற்கு பின்னால் கூட மஹ்ஷருடைய வெளியில் என் பெயர் சொல்லி அழைக்கப்படுகிற பொழுது அந்த தந்தையினுடைய பெயரோடு தான் என் பெயர் அழைக்கப்பட போகிறது.
அவர் எப்படியானவராக இருந்தாலும் தந்தை தந்தை தான். அன்புக்குரியவர்களே, அந்த இடத்தை இந்த உலகத்தில் யாராலும் நிரப்பவும் முடியாது, ஈடு செய்யவும் முடியாது, அந்த உறவை புறக்கணிக்கவும் முடியாது, பிரிந்து வாழவும் முடியாது. அது ஒட்டி போன ஒரு உறவு என்பதை என் ஈமானிய சகோதரர்களே அல்லாஹுக்காக புரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பெற்றோரை பேணி நடந்த நல்ல பிள்ளைகளாக நல்ல மக்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين اصطفاه ما بعد. அன்புக்குரியவர்களே, பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும், அவர்கள் முதுமையை அடைந்த பொழுது அவர்களை பேண வேண்டும் என்கிற விஷயத்தில் இஸ்லாம் மிக கடுமையான கண்டிப்போடு நடந்து கொள்கிறது. அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் பெற்றோரை பேணுதல் என்கிற விஷயத்தை தன்னுடைய வணக்கத்தோடு சேர்த்து சொல்லுகிறான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. ஒரு மனிதனுக்கு நாங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் தன்னுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதையும் விதியாக்கி விட்டோம் என்று சொன்ன அல்லாஹ் அதை எப்படி பேண வேண்டும் என்பதை விரிவாக சொல்லுகிறான். இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா, அந்த இரண்டு பேரில் ஒருவரோ அவு கிலாஹுமா அல்லது இரண்டு பேருமோ வயோதிப நிலையை அடைந்து உங்களிடத்தில் இருந்தால் பலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களுக்கு முன்னால் உப்பு என்ற வார்த்தையை கூட சீ என்ற வார்த்தையை கூட நீங்கள் பயன்படுத்தி விடாதீர்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோடு கண்ணியமாக பேசுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். அன்புக்குரியவர்களே, பெற்றோருக்கு முன்னால் எப்பொழுது எங்களுடைய குரல் உயர்கிறதோ அந்த நிமிடம் புரிந்து கொள்ளுங்கள், நாம் அதற்கு முன்னர் செய்த எல்லா வணக்க வழிபாடுகளும் அழிந்து விடுகிறது. பெற்றோருக்கு முன்னால் எப்பொழுது எங்களுடைய குரல் உயர்கிறதோ அந்த நேரம் புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு மகனும் அதற்கு முன்னால் நீங்கள் செய்த எல்லா நன்மைகளும் அழிந்து விடுகிறது. எப்பொழுது பெற்றோரை பேணாமல் நீங்கள் சதக்காக்கள் செய்கிறீர்களோ, உபகாரங்கள் செய்கிறீர்களோ, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெற்றோர் தேவையோடு இருக்கிற நிலையில் அவர்களுக்குரிய கடமையை நிறைவேற்றாமல் 1 லட்சம் அல்ல, 1 கோடி அல்ல, நீங்கள் எத்தனை தான் அல்லாஹுக்காக வேண்டி செலவழிக்கிறோம் என்ற பேரில் அடுத்தவர்களுக்கு கொடுத்தாலும் ஒரு சொட்டு நன்மையை கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளவே மாட்டீர்கள். எந்த ஒரு நன்மையையும் பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள். இவைகள் என்னுடைய வார்த்தைகள் அல்ல அன்புக்குரியவர்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன வார்த்தைகளில் இருந்து புரிந்து கொள்ளத்தக்க தெளிவான விஷயங்கள் இவை. உங்களுடைய இபாதத்துகள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரிலல்லாஹ் ஃபீ ரிலல் வாலிதைன், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதே அது உங்களுடைய பெற்றோருடைய பொருத்தத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறதே அது உங்களுடைய பெற்றோருடைய கோபத்தில் இருக்கிறது என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் அமைதியாக யோசித்து பாருங்கள் உறவுகளே, கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்கள். என் பெற்றோர் என் மீது திருப்தி அடைந்த நிலையில், குறிப்பாக என் தந்தை என் மீது திருப்தியோடு இருக்கிற நிலையில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? என் ஈமானிய உறவுகளே, பெற்றோரை இழந்த, தாய் தந்தையர்களை இழந்த உறவுகள் அல்லாஹுக்காக கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எத்தனை தடவைகள் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இருக்கிறீர்கள் உறவுகளே? உங்களை வளர்த்ததற்காக, உங்களை அடையாளப்படுத்தியதற்காக, உங்களுக்காக வாழ்க்கையை தியாகம் செய்ததற்காக, உங்களை மனிதனாக காட்டியதற்காக, ஒரு பிள்ளையாக வாழ வைக்க வேண்டும் என்கிற தியாகத்திற்காக மாதம் உழைக்கிற ஒரு ரூபாய்களில் ஒரு 1000 ரூபாய் எனும் என் தாய்க்காக, என் தந்தைக்காக ஒவ்வொரு மாதமும் நான் சதக்கா செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு சதக்கா செய்கிற குழந்தைகள், பிள்ளைகள் எத்தனை பேர் சகோதரர்களே இந்த பூமியில் இருக்கிறோம்? ஏன் சகோதரர்களே நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம்? ஏன் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம்? என் பிள்ளையை மடியிலும் தோளிலும் நான் சுமந்து வளர்க்கிற இந்த கஷ்டத்தை விட வெயிலிலும் வயலிலும் சிரமங்கள் பாராது வளர்த்தவர்கள் அல்லவா என் பெற்றோர்கள்? என் தந்தை எனக்காக பட்ட பாடுகள் எத்தனை புத்தகங்கள் எழுதலாம், எத்தனை வரலாறுகள் எழுதலாம். எல்லா பெற்றோர்களும் வசதியாக வாழ்ந்தவர்களா? அந்த வசதி வாய்ப்பை அடைவதற்கு கூட அவர்கள் செய்த தியாகங்கள் கொஞ்சம் நெஞ்சமா? அத்தனை தியாகங்களையும் அவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சி வாழ்ந்து கொண்டு, அட்டைகளைப் போல வாழ்ந்து கொண்டு, நன்றி கெட்டவர்களாக அவர்களுக்காக கையேந்துகிற நேரத்தில் கூட ரப்பி ரஹ்முமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹ்முமா கமா ரப்பயானி சகீரா, அவர்கள் சிறுவர்களாக இருந்து என் மீது அன்பு காட்டியதைப் போல என் ரப்பே அவர்களின் மீது இரக்கம் காட்டிவிடு என்று சொல்லி அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வதற்கு தயங்குகிறோமே. என் நண்பனின் கோல் வந்தால் உடனே ஆன்சர் பண்ணுகிறேன். என் மனைவியின் கோல் வந்தால் அடுத்த நொடி ஆன்சர் பண்ணுகிறேன். என் வேறு என் முதலாளியினுடைய கோல் வந்தால், என் பாடசாலையின் அதிபருடைய கோல் வந்தால் நான் உடனடியாக ஆன்சர் பண்ணுகிறேன், பேசுகிறேன், பதில் அளிக்கிறேன். என் தாயினுடைய அழைப்பு வந்தால், என் தந்தையினுடைய அழைப்பு வந்தால், உம்மா கோல் பண்ணுகிறார், வாப்பா கோல் பண்ணுகிறார், பிறகு பேசிக்கொள்வோம் என்று சைலண்டிலே போட்டுவிட்டு வேலையை பார்க்கிறோமே. அந்த பிறகு என்ற வார்த்தையில் அவர்களை சந்திக்காமலே போனால், என் பிள்ளை நான் கோல் எடுத்து என்னோடு பேசவில்லையே என்கிற அந்த மன வருத்தத்தோடு அவர்கள் மௌத்தாகி போனால் மீட்டெடுக்க முடியுமா சகோதரர்களே? மீட்டெடுக்க முடியுமா? ஏன் சகோதரர்களே உம்மாவையும் பாப்பாவையும் இப்படி நடத்துகிறோம்? ஏன் புறக்கணிக்கிறோம்? நீங்களும் நானும் ஒரு தந்தையாக இருந்து கொண்டு என்னை பெற்ற தந்தையின் வருத்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், அவருடைய மன உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், நான் ஒரு முஸ்லீமாக இருத்தல் என்பதை விட ஒரு மனிதனாக மனச்சாட்சியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? பாப்பாவை எட்டி உதைக்கிற, பாப்பா வருத்தத்தோடு வேதனைப்படுகிற பொழுது மகன் பெரிய பணக்காரன், பாப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்க முடியவில்லை. அதே நேரம் 3-4 நாட்கள் லீவ் எடுத்து அவன் நுவரெலியாவுக்கு போகிறான். தன்னுடைய மனைவி பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த பார்க்கிறான். வாப்பாவையும் உம்மாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு வைத்தியசாலைக்கு கொண்டு போக நேரம் இல்லை என்கிற மனோநிலையோடு அவன் வளர்கிறான் என்றால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். உறவுகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது வெறுமனே சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் அல்ல, சாதாரணமாக கெட்டி போகிற விஷயம் அல்ல. இது அல்லாஹ்வுடைய உணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம், குர்ஆனோடு ஹதீஸோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு கொடுக்காத இன்னும் ஒரு பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். அதுதான் எங்கள் பெற்றோர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிற பாக்கியம். அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், என் தாய்க்காக வேண்டி நான் பிழை பொறுக்க தேடவா என்று கேட்ட நேரம் அல்லாஹு தஆலா அதை தடுத்து விட்டான் சகோதரர்களே. ஆனால் என் தாய்க்காகவும் தந்தைக்காகவும், உங்களுடைய தாய்க்காகவும் தந்தைக்காகவும் அவர்கள் முஃமின்களாக இருக்கிற வரைக்கும் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் கையேந்தலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம், மன்னித்து விடுங்கள் சகோதரர்களே. ஏன் மன்னிக்க வேண்டும்? அந்த வார்த்தை கூட பெற்றோருக்கு முன்னால் பயன்படுத்துவதை இஸ்லாமிய அறிஞர்கள் கூடாது என்கிறார்கள். பெற்றோரை மன்னித்தல் என்பது ஒரு மகனுக்கு அழகே கிடையாது. அந்த வாசலை திறக்கவே கூடாது. பெற்றோரை மன்னித்தல் என்பது அளவுக்கு ஒரு மகன் போகவே கூடாது. பெற்றோரை கடந்து போக வேண்டும் உறவுகளே. பெற்றோர்கள் தான் எங்களை மன்னிக்க வேண்டும். பெற்றோர்கள் தான் எங்களை மன்னிக்க வேண்டும். தெளிவாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன் ஈமானிய உறவுகளே. இஸ்லாம், குர்ஆன், ஹதீஸுடைய விஷயங்களை ஆய்வு செய்கிற பொழுது ஒவ்வொரு விஷயத்திற்கும் இஸ்லாம் இரண்டு தீர்வுகளை வைத்திருக்கும். இது அல்லா அல்லாவிட்டால் அது திருமணம், திருமணம் இல்லை என்றால் தலாக், பிடிக்கவில்லை என்றால் விலகிக் கொள்ளலாம், காரணங்கள் இருந்தால் விலகிவிடலாம். ஒரு வியாபாரமா அது ஹலால் என்று இருக்கிற பொழுது செய்யலாம், ஹராம் என்று இருக்கிற பொழுது விட்டு விடலாம். ஆனால் அன்புக்குரியவர்களே, பெற்றோருடைய உறவு இருக்கிறது, அந்த உறவுக்கு இஸ்லாம் ஒரே ஒரு ஆப்ஷனை தான் வைத்திருக்கிறது. அவர்கள் உன்னை குஃப்ரில் நிர்பந்திக்காத வரைக்கும் அவர்கள் காவிர்களாக இருந்தால் கூட அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தே ஆக வேண்டும். அவர்களுடைய உறவை துண்டிக்க முடியாது, அவர்களை வெறுக்க முடியாது. சில நேரம் மார்க்க காரணங்களுக்காக அவர்களை விட்டு தூரமாகி இருக்க சில விடயங்களில் அனுமதித்திருக்கிறது. ஆனால் பெற்றோரை வெறுக்க முடியாது உறவுகளை, பெற்றோரை வெறுக்க முடியாது, ஒதுக்க முடியாது, அவர்களோடு பேச மாட்டேன் என்று இருக்க முடியாது, அவர்களை பார்க்க மாட்டேன் என்று இருக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள், மௌத்து வரைக்கும் உங்களுடைய வீட்டு வாசலுக்குள், உங்களுடைய அடுப்புக்குள் காலடி எடுத்து வைக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டு வருகிற உறவுகள் எல்லாம் இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், சுவர்க்க வாசலுக்குள் நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேன் என்று நரகத்தை விலைக்கு வாங்கிக் கொண்டு வருகிற உறவுகள் அவர்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். என் ஈமானிய உறவுகளே, தந்தையர்களை பேணுங்கள், தந்தையர்களுடைய உணர்வுகளை மதியுங்கள். அவர்களுடைய கண்ணீர் எனக்கும் உங்களுக்கும் தெரியும் சகோதரர்களே. எங்களுடைய பிள்ளையை நினைத்து, மனைவியை நினைத்து, எங்களுடைய குடும்பத்தை நினைத்து நாம் எத்தனை தடவைகள் தனிமையில் குமுறியிருப்போம். ஆனால் பிள்ளைகளுக்கு முன்னால் சிரித்துக் கொண்டுதான் இருப்போம். பிள்ளைகளுக்கு முன்னால், மனைவிக்கு முன்னால் நாம் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு நடித்துக் கொண்டுதான் இருப்போம். ஏனென்றால் அவர்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்கிற உணர்வு தானே சகோதரர்களே. இதைவிட பலமான உணர்வோடு தானே என் தந்தை என்னையும் உங்களையும் வளர்த்திருப்பார், உங்களுடைய தந்தை உங்களையும் என்னையும் வளர்த்திருப்பார். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த கடமை உணர்வை, அந்த நன்றியை மறந்து விடாதீர்கள் உறவுகளே. என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், தாய்க்கும் தந்தைக்கும் முன்னால் பொறுமையை தவிர, விட்டுக் கொடுப்பை தவிர, அவர்களை நீங்கள் பராமரிப்பதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்காக பொறுமையோடு உங்களுடைய பெற்றோர்களை பேணுங்கள். உங்களுடைய பெற்றோரை, குறிப்பாக தாயையும் தந்தையையும், அதிலும் குறிப்பாக தந்தையை உங்களுக்கு பராமரிக்கிற ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களுடைய மலசலங்களை சுத்தம் செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களை தூக்கி சாத்துகிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால், அவர்களோடு இருந்து உறவாடுகிற, பக்கத்திலே இருந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களை உங்களுடைய கண்ணும் கருத்துமாக பார்க்கிற, அவர்களுக்கு உங்களுடைய பணத்தை செலவழிக்கிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால், புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சுவர்க்கவாதிகளாக கபூல் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான். தவற விட்டு விடாதீர்கள்.
தவற விட்டு விடாதீர்கள், இழந்து விடாதீர்கள். அந்த வாய்ப்பை அல்லாஹுக்காக தேடி போய் எடுத்துக் கொள்ளுங்கள். போட்டி போடுங்கள். என் தந்தையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். கஷ்டமா? பொறுமையோடு இருங்கள். சிரமமா? வேலை போகிறதா? நேரம் போகிறதா? சம்பாதிப்பதில் சிக்கலா? அல்லாஹுக்காக பொறுமையோடு இருங்கள். இந்த உலகம் முடிந்து விடும் சகோதரர்களே. பராமரிக்கிற என் தந்தை மௌத்தாகுவதற்கு முன்னால் நான் மௌத்தாகி போவேன். ஆனால் என் கபர் இருக்கிறது, என் மஹ்ஷர் இருக்கிறது, என் ஸிராத் இருக்கிறது, என் சுவனம் இருக்கிறது. எனக்காக என் தந்தையையும் தாயையும் நான் பராமரித்ததற்காக, அவர்களுடைய சொல்லை கேட்டதற்காக, அவர்களை கௌரவப்படுத்தியதற்காக, அவர்களை கண்ணியப்படுத்தியதற்காக எனக்காக என் ரப்பு தயாரித்து வைத்திருக்கிற அத்தனை சந்தோஷங்களும் அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய நடுவாசல் எனக்காக என் தந்தையின் மூலம் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தோஷத்திற்காக என் ஈமானிய உறவுகளே, பெற்றோர்களை அல்லாஹுக்காக சுமைகளாக நினைத்து விடாதீர்கள், சுமைகளாக நினைத்து விடாதீர்கள், சுமைகளாக நினைத்து விடாதீர்கள். அவைகள் உங்களுடைய மறுமைக்கான சுகங்கள், வெற்றிகள் என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. அவன் வாழும் காலமெல்லாம், நாம் வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நல்லவர்களாக வாழ்ந்து இந்த பூமியை விட்டும் விடைபெறுகிற பொழுதும் உண்மையாளர்களாக, சத்தியவான்களாக, பெற்றோருக்கு உபகாரம் செய்த நல்ல பிள்ளைகளாக, அதன் மூலம் அல்லாஹுடைய அருளையும் சுவனத்தையும் பெற்ற நல்ல மக்களாக இந்த பூமியிலிருந்து விடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.